தமிழகத்தை பொறுத்தவரை இனி வருகிற நாட்களில் கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அது எந்தெந்த மாவட்டங்களுக்கு, எந்தெந்த தேதிகளுக்கு இந்த கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் ஓரிரு இடங்களில், தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் மழை பெய்துள்ளது. புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவி வருகிறது. அடுத்த ஏழு தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை. வட தமிழகம் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தேதிகள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பதினொன்றாம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். பன்னெண்டாம் தேதி கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, தென்காசி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இந்த கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். பதிமூன்றாம் தேதி அன்று தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதிகள், நீலகிரி, திண்டுக்கல், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இந்த கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. பதினான்காம் தேதி மற்றும் பதினைந்தாம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிக்கான வானிலை முன்னறிவிப்பு. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டம் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி இரண்டு முதல் முப்பத்தி மூணு டிகிரி செல்சியஸ் ஒட்டியும், குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை ஏதுமில்லை. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவான மழையின் அளவு: தென்காசி மாவட்டம் சிவகிரி, மதுரை மாவட்டம் சிட்டம்பட்டி, சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் தலா நான்கு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. மதுரை மாவட்டம் மதுரை விமான நிலையம், மதுரை மாவட்டம் திருமங்கலம், கன்னியாகுமரி மாவட்டம் பூதப்பாண்டி தலா மூன்று சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு, மதுரை மாவட்டம் மதுரை நகரம், மதுரை மாவட்டம் மதுரை வடக்கு, விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை, மதுரை மேலூர், தல்லாக்குளம் தலா இரண்டு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம், ராமநாதபுரம் மாவட்டம் தங்கசிமடம், விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை கேவிகே ஏழு புள்ளி எஸ், விருதுநகர் கோவிலங்குளம், கன்னியாகுமரி மாவட்டம் கோழிப்போர் விளை, கன்னியாகுமரி மாவட்டம் குருந்தன்கோடு, கன்னியாகுமரி மாவட்டம் கன்னிமார், விருதுநகர் மாவட்டம் சிவகாசி, கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை தாலுகா அலுவலகம், கன்னியாகுமரி மாவட்டம் பெருஞ்சாணி அணை, தூத்துக்குடி மாவட்டம் வேதநாதம், மதுரை மாவட்டம் சோழவந்தான், கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை, மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி, மதுரை மாவட்டம் விரகனூர் அணை, திருநெல்வேலி மாவட்டம் நாலுமுக்கு, கன்னியாகுமரி புத்தன் அணை தலா ஒன்று சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. வெப்பநிலை நிலவரம் பொறுத்தவரை அதிகபட்ச வெப்பநிலை கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலை ஓரிரு இடங்களில் நான்கு முதல் ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை உயர்ந்துள்ளது. ஓரிரு இடங்களில் இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை குறைந்துள்ளது. ஏனைய தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பொதுவாக பெரிய மாற்றம் ஏதுமில்லை. தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலை ஓரிரு இடங்களில் நான்கு முதல் ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை இயல்பை விட மிக அதிகமாகவும், ஒரு சில இடங்களில் இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை இயல்பை விட அதிகமாகவும், ஏனைய தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பொதுவாக இயல்பை ஒட்டியும் இருந்தது. அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை கரூர் பரமத்தியில் முப்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது. மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை தருமபுரியில் பத்தொன்பது டிகிரி பத்தொன்பது டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி வருகிற நாட்களில் படிப்படியாக கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது தமிழ்நாட்டில். அதே சமயம் இந்த மழையை பொறுத்தவரை மாலை மற்றும் இரவு அதிகாலை நேரத்தில் இந்த மழையானது பகுதியாக பதிவாக வாய்ப்புள்ளது. ஒரு சில இடங்களில் கனமழையும் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. வட தமிழகம் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியானது காரணமாகவே தென் தம் தென் மாவட்டங்களில் மழை பெய்து வருகிறது. இதனால் தென் மாவட்டங்களில் மழை தொடரும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழைக்கு வாய்ப்பு உள்ளது. அதே சமயம் தமிழகத்தில் வருகிற நாட்களில் கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது.
வட தமிழகம் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் இந்த சுழற்சியானது நிலவி வருகிறது. ஆகையால் வருகிற நாட்களிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதே சமயம் அடுத்தடுத்து தாழ்வு பகுதியானது உருவாக வாய்ப்புள்ளது தமிழ்நாட்டில். இந்த புயலை பொறுத்தவரை வருகிற நாட்களில் உங்களுக்கு அறிவிக்கப்படும். இந்த புயலின் தாக்கத்தை பொறுத்தவரை இந்த மாத இறுதியில் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதே சமயம் கனமழையும் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. நவம்பர் இறுதியில் அதிகரிக்க வாய்ப்புள்ளது கனமழை. அதே இந்த கனமழையானது தொடர்ந்து டிசம்பர் மாதத்திலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதனால நீங்கள் வெளில போகும்போது மறக்காமல் கையில் குடை எடுத்துகிட்டு போங்க. அதே சமயம் இந்த திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் இந்த கனமழையானது படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதே சமயம் இந்த அடுத்ததாக இந்த தென் மாவட்டங்களிலும் படிப்படியாக கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. குறிப்பாக மூன்று மாவட்டங்கள், அதாவது நெல்லை, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் இந்த கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. அதே சமயம் இந்த மாத இறுதியில் கனமழையானது அதிகரிக்க வாய்ப்புள்ளது தமிழ்நாட்டில். படிப்படியாக நீலகிரி, திண்டுக்கல், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களிலும் இந்த கனமழையானது படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மறக்காமல் நீங்கள் பகல் நேரத்தில் வெயிலின் தாக்கம் அதிகரித்தாலும் மாலை, இரவு மற்றும் அதிகாலை நேரத்தில் இந்த கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது.